செப்டம்பர் மாதத்தை திராவிட நிறைவு மாதமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதத்தை முடிச்சு வச்சிருக்கிறாங்க.
தந்தை periyar அவர்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் இருக்கிறது. periyar அவர்களை பற்றி விமர்சிக்கிற போது மட்டும் இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அது ஏன் என்று நமக்கு புரியவில்லை. இந்த ராஜகோபாலாச்சாரியாரை திராவிட இயக்கத்துக்காரர்கள் தமிழர்களாகவோ திராவிடர்களாகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. இருபது ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள்.
அவரை தமிழ் பிராமணருங்கிற அடிப்படையில்.
ஆமாம், தமிழ் பிராமணர் என்ற அடிப்படையில் அவரை ஏற்றுக்கொள்ள. ஆனால் திராவிடர் கட்சிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ராஜகோபாலாச்சாரியார் இல்லை என்றால் இன்றைக்கு சென்னை நகரம் என்பது ஆந்திராவினுடைய தலைநகரமாக இருக்கும். அன்றைக்கு பிரதம மந்திரியாக இருந்த நேரு ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகராக சென்னையை அறிவித்து விட்டார். அப்படி அறிவித்து விட்ட காரணத்தினாலே மபொசி பொங்கி எழுந்தார். என்னை நீங்கள் டிஸ்மிஸ் செய்துவிட்டு சென்னையை ஆந்திராவுக்கு கொடுங்கள். கன்னடர்களுடைய தாய்மண் பல மாநிலங்களிலே இருந்தது. அவற்றையெல்லாம் ஒன்றாக்கி சம்யுக்த கர்நாடகா அமைய வேண்டும் என்று தாசப்பா அவர்கள், முதல் காங்கிரஸ் தலைவர், கர்நாடக பிரதேச காங்கிரஸ் தலைவர் குரல் கொடுத்தார். இன்றைக்கு தனிநாடாக இருக்கிற மாலத்தீவையும் அடங்கிய ஐக்கிய கேரளா அமைய வேண்டும் என்று கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகிய கேசவமேனன் குரல் கொடுத்தார்.
சரி.
ஆனால் தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த பெரியார் ஈவேரா என்ன குரல் கொடுத்தார்? மபொசி போன்றவர்கள், நேசமணி போன்றவர்கள் போராடி காத்த அந்த தமிழகத்தில் தான் நீங்கள் திராவிடர் கழகத்தை வளர்த்தீங்க. அப்புறம் அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது.
குளோப் த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நான் பிரிட்டோ. இன்றைய சிறப்பு நேர்காணலில் சீபா ஆதித்தனாரின் நாம் தமிழர் இயக்க பேச்சாளரும் சீபா ஆதித்தனாரின் மாணவரும் மற்றும் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக வெளிவந்து கொண்டிருக்கும் எழுகதிர் இதழின் ஆசிரியருமான முனைவர் திரு அருகோ அவர்களோடு உரையாட இருக்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கம், மிக்க நன்றி.
கடந்த நேர்காணலில் பல்வேறு உரையாடல் குறித்து நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆம்
சீபா ஆதித்தனார் அவர்களுடைய வரலாறு பற்றியெல்லாம் பேசிகிட்டு இருந்தோம்.
ஆம்
செப்டம்பர் மாதம் முடிவடைந்து அக்டோபர் மாதம் துவங்கி இருக்குது.
ஆம்
செப்டம்பர் மாதத்தை திராவிட நிறைவு மாதமாக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த மாதத்தை முடிச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய பரப்புரையில் மேற்கொண்டிருக்கிறாங்க. இந்த பரப்புரையின் ஊடாக இணையதளங்களில் இன்னொரு செய்தியும் பரவலாக பேசப்படுது.
ம்
அதாவது விடுதலை நாளிதழில் periyar அவர்கள் குறிப்பிட்ட அவர் எழுதியிருக்கக்கூடிய அந்த வாசகத்தை அது பல்வேறு விவாதங்களை எழுப்பியிருக்குது. அதாவது என்ன குறிப்பிட்டிருக்கிறாங்கன்னா, தமிழர்களே, அட மானங்கெட்ட தமிழர்களே, முதன் முதலில் தமிழனுக்கு உத்தியோகத்தில் உரிமை வேண்டுமென்று குரல் கொடுத்து போராடியவன் ஒரு மலையாளி டி எம் நாயர். அதற்காக ஒரு இயக்கத்தையே உண்டாக்கி தன் பொருளையெல்லாம் இழந்தவன் ஒரு தெலுங்கன் சர் பி தியாகராய செட்டியார். தாசி மகன் என்று இழிவு செய்யப்பட்ட தமிழர்களுக்காக போராடியவன் கன்னடியனாகிய நான். உங்கள் தமிழர் தலைவர்கள் எல்லாம் அப்போது எங்கே போயிருந்தார்கள்? இப்படி periyar கேட்பதை போல ஒரு பதிவு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது தந்தை periyar அவர்களை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டு தமிழ்நாட்டில் ஒரு கூட்டம் இருக்கிறது. அந்த கூட்டம் நாம் periyar அவர்களை விமர்சிப்பதை பற்றி கூட அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் இன்றைக்கு பெரியாரை விமர்சிப்பதை பெரியாரை தாக்குவதாக அவர்கள் நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையாக சொல்லப்போனால் அது பெரியாருடைய கொள்கைக்கே முரண்பாடானது. ஏன் என்று கேட்டால் அவர் பகுத்தறிவாளர். உலகமெல்லாம் சொல்லுகின்ற, உலகமெல்லாம் இருக்கின்ற பல்வேறு மதத்தவர்கள் ஆண்டவனை நம்புகிறார்கள். அது கிறித்துவமாக இருந்தாலும், இஸ்லாமாக இருந்தாலும், இந்து மதமாக இருந்தாலும், பௌத்த மதமாக இருந்தாலும், சைன மதமாக இருந்தாலும், அந்த மதத்தவர்களெல்லாம் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்பதை எல்லா மதங்களும் ஏற்றுக்கொள்ளுகின்றன. அப்படிப்பட்ட இறைவனையே ஈவேரா பெரியார் அவர்கள் விமர்சிக்கிறார் என்று சொல்லுகிற போது அதை ஏற்றுக்கொள்ளுகிற இந்த அறிவு ஜீவிகள் periyar அவர்களை பற்றி விமர்சிக்கிற போது மட்டும் இவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. அது ஏன் என்று நமக்கு புரியவில்லை. ஒன்றை நீங்கள் பார்க்க வேண்டும். இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாம் வாழுகிறோம். உள்ளபடியே பார்க்க போனால் இந்த தேர்தல் என்பதும் சட்டமன்றம் என்பதும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டே வந்துவிட்டது. பத்தொன்பதாம் ஆண்டு தேர்தல் நடந்து இருபதாம் ஆண்டு இங்கு சட்டமன்றம் ஏற்படுத்தப்பட்டு விட்டது, சென்னை மாகாணமாக இருந்தபோது. அந்த இருபதாம் ஆண்டிலே இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை நூற்றி நான்கு வருடங்களில் இந்த தமிழ்நாட்டில் அல்லது சென்னை மாகாணமாக இருந்த போதும் சரி, எத்தனை தமிழர்கள் முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எத்தனை தமிழர்கள் இருந்திருக்கிறார்கள்? ரெண்டாயிரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு வரை நூற்றி நான்கு வர வருடங்களில் மொத்தமாக பார்க்க போனால் நீங்கள் முதன் முதலாக டாக்டர் சுப்பராயன் என்கிற ஒரு கொங்கு நாட்டு தமிழர் ஒரு இரண்டு ஆண்டுகள் இருந்தார். அதாவது நீதி கட்சியினுடைய வீழ்ச்சியின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபதாம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே காங்கிரஸ் போட்டியிடவில்லை. ஏனென்றால் நாங்கள் சுதந்திரத்திற்காக நிற்கிறோம், வெள்ளைக்காரனின் கீழே மீண்டும் நாங்கள் பதவியேற்க தயாராக இல்லை என்ற ஒரு கொள்கை அறிவிப்பை அவர்கள் அறிவித்தார்கள். ஆனால் நீதி கட்சி ஆட்சியிலே இருந்து பதினேழு ஆண்டுகள் அரசோச்சிய பிறகு அவர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. பொறுத்து கொள்ள முடியாத காரணத்தினாலே காங்கிரஸ்காரர்களே சுயராஜ்ய கட்சி என்கிற பெயராலே அந்த லேபலிலே தேர்தலிலே போட்டியிட்டுத்தான் டாக்டர் சுப்பராயனுக்கு பிறகு ராஜகோபாலாச்சாரி அவர்கள் அன்றைய சென்னை மாகாணத்தினுடைய முதலமைச்சராக வந்தார். இந்த ராஜகோபாலாச்சாரியாரை திராவிட இயக்கத்துக்காரர்கள் தமிழர்களாகவோ திராவிடர்களாகவோ ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ அவரை கழித்து விட்டு பார்த்தீர்கள் என்றால் இந்த நூற்றி நான்கு வருடங்களிலே ஒட்டுமொத்தமாக ஒரு ரெண்டாண்டு டாக்டர் சுப்பராயன். அதற்கு பிறகு பார்க்க போனால் நீங்கள் ஒட்டுமொத்தமாக கடைசியாக இருந்த எடப்பாடி பழனிசாமி வரைக்கும் நீங்க பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் பதினைந்து ஆண்டுகள் தான் தமிழர்கள் முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள்.
காமராஜர் ஆட்சியும் சேர்த்து
காமராஜர் ஆட்சியும் சேர்த்து ஆமா, காமராஜர் ஆட்சியும் சேர்த்து மொத்தத்தில் ஒரு பதினைந்து ஆண்டுகள் தான்.
ஒன்பது ஆண்டுகள் அவருடைய ஆட்சி.
ஏனென்றால் காமராஜரும் பக்தவத்சலமும் சேர்ந்து மொத்தமாக பத்து ஆண்டுகள், மொத்தமாக பத்து ஆண்டுகள். அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு மூன்று ஆண்டுகள். நீங்கள் பன்னீர்செல்வத்தில் கணக்கில் சேர்க்க முடியாது. ஏன்னா அவர் வந்து இதுதான் டம்மி முதலமைச்சராக இருந்தாரே அவர் அவர் முதலமைச்சராக இல்லை, அவரை கணக்கில் சேர்க்க முடியாது. ஆக ஒட்டுமொத்தத்தில் நீங்கள் பார்க்க போனீர்கள் என்றால் பார்ப்பனராகிய ராஜகோபாலாச்சாரியை சேர்த்தாலும் கூட அவர் ஒரு ஐந்து ஆண்டுகள், மொத்தத்தில் ஒரு ஐந்து ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தார். அதையும் சேர்த்தால் இருபது ஆண்டுகள் தான் தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர்களாக இருந்திருக்கிறார்கள்.
அவரை தமிழ் பிராமணருங்கிற அடிப்படையில.
ஆமாம், தமிழ் பிராமணர் என்ற அடிப்படையில் அவரை ஏற்றுக்கொள்ளார். ஆனால் திராவிடர் கட்சிக்காரர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் கொல்ல புகுல்லுகவட்டர்கள் என்று சொல்லுவார்கள், ஆரியர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் அவர்தான் சென்னையை காத்து கொடுத்தவர் என்பதையும் நாம் மறுக்க முடியாது. அவர் இல்லை என்றால், ராஜகோபாலாச்சாரியார் இல்லை என்றால் இன்றைக்கு சென்னை நகரம் என்பது ஆந்திராவினுடைய தலைநகரமாக இருக்கும். மொழி வழி மாநிலங்களாக பிரிக்கப்பட்ட போது அன்றைக்கு பிரதம மந்திரியாக இருந்த நேரு ஆந்திர பிரதேசத்தினுடைய தலைநகராக சென்னையை அறிவித்து விட்டார். அப்படி அறிவித்து விட்ட காரணத்தினாலே ma po C பொங்கி எழுந்தார். ஏனென்றால் அவர் மயிலாப்பூரிலே பிறந்தவர். ma po C என்பதே மயிலாப்பூர் பொன்னுச்சாமி சிவஞானம் என்பதுதான் அவருடைய பெயர். ஆகையினால அவர் வந்து ராஜகோபாலாச்சாரியை நாட அவர் சொன்னார், ராஜகோபாலாச்சாரியார், நான் இன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய பிரதம மந்திரி, அன்றைக்கு பிரதம மந்திரி, Prime Minister of Madras Presidency என்று சொல்லுவார்கள், நான் இன்றைக்கு சென்னை மாகாணத்தினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறேன், நீங்கள் டெல்லியினுடைய பிரதம மந்திரியாக இருக்கிறீர்கள், நீங்கள் தலைவராக இருக்கிறீர்கள், வேண்டுமானால் என்னை நீங்கள் டிஸ்மிஸ் செய்துவிட்டு சென்னையை ஆந்திராவுக்கு கொடுங்கள் என்று சொன்னார். ராஜகோபாலாச்சாரி அறிவித்தார். ஆனால் ராஜகோபாலாச்சாரி நேருவை விட மூத்த தலைவர். ஏனென்றால் முதல் கவர்னர் ஜெனரல், முதல் உள்துறை அமைச்சர், இப்படிப்பட்ட பல்வேறு பதவிகளை வகித்தவர். காந்தியாருடைய சம்பந்தி என்கிற மேலதிகமான ஒரு பெருமை இருக்கிறது. ஆகவேனாலே நேருவால் ராஜகோபாலாச்சாரியை டிஸ்மிஸ் செய்ய முடியவில்லை. அந்த சட்டத்தை வாபஸ் பெறப்பட்டதன் மூலம்தான் சென்னை காப்பாற்றப்பட்டது. ஆனால் சென்னையை காப்பாற்றப்பட வேண்டும் என்று பெரியாரை கேட்டபோது அவர் என்ன சொன்னார்? சென்னை எங்கிருந்தா எனக்கு என்ன, எனக்கு தஞ்சாவூர் மாவட்டம் கூட போதும், அது ஆந்திரா தலைநகராக இருந்தானே, கர்நாடக தலைநகராக இருந்தானே, சென்னை தமிழ்நாட்டு தலைநகராக இருந்தாலும் அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, சென்னையில் இருக்கிற பாப்பார பெயரை விட மாட்டாங்க என்றுதான் periyar அவர்கள் சொன்னார்கள். எப்படி இது நியாயமாகும்?
ஒருவேளை எல்லாம் இந்தியாக்குள்ள இருக்குங்கிற புரிதலை சொல்லிட்டாரோ?
இத்தனைக்கு அவருடைய தலைமையகம் பெரியமேட்டில் தான் இருக்கிறது, periyar திடல் இருக்கிறது சென்னையில். இன்றைக்கு ராஜகோபாலாச்சாரியாராலும் ராஜகோபாலாச்சாரியரை ஊக்குவித்து ma po c அவர்கள் போராடி இருக்கவில்லை என்றால் இன்றைக்கு நாம ஆந்திர தலைநகரில் தான் உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருப்போம், தமிழ்நாட்டு தலைநகரில் இருக்க மாட்டோம். இன்னொன்றையும் நான் periyar பக்தர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். அன்பு நண்பர்களே, எழுத்தாளர்களே, நீங்கள் ஒன்றை கவனத்திலே வைத்துக் கொள்ள வேண்டும். அதாவது மொழிவழி மாநிலங்கள் பிரிக்கப்பட்ட போது முதலாவதாக ஆந்திராவினுடைய காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த பட்டாபி சீதாராம் தென்னிந்தியாவிலே எங்கெல்லாம் தெலுங்கு பேசுகிற மக்கள் அதிகமாக இருக்கிறார்களோ அதையெல்லாம் விசால ஆந்திராவிலே சேர்க்க வேண்டும் என்று அவர் குரல் கொடுத்தார், போராடினார். அதை போலவே கர்நாடக காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த அந்த அந்த மனிதரும் அவர் கன்னடம் பேசுகிற மக்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ, அதாவது கன்னடம் பேசுகிற மக்கள் அன்றைக்கு சென்னை மாகாணத்திலும் இருந்தார்கள், மராட்டிய மாநிலத்திலும் இருந்தார்கள், ஏன் அன்றைக்கு இருந்த மத்திய மாகாணத்திலும் இருந்தார்கள், பிரிந்து கிடந்தார்கள். இவர்களையெல்லாம் ஒன்று கர்நாடகத்தினுடைய கன்னட காங்கிரஸ் கட்சி தலைவராக இருந்த தாசப்பா அவர்கள் நம்மை விட மோசமாக கன்னட பிரதேசங்கள் பிரிந்து கிடந்தன. அதாவது நம்முடைய சென்னை மாகாணத்திலே தென்கன்னடம் போன்ற பகுதிகள் ஒன்றாக இருந்தன. அதை போல மராட்டியத்திலே ஒரு பகுதி இருந்தது. அன்றைக்கு இருந்த மத்திய மாகாணத்திலே கன்னடர்களுடைய ஒரு பகுதி இருந்தது. கேரளாவிலே கூட காசர்கோட்டுக்கு பக்கத்திலே ஒரு பகுதி இருந்தது. இப்படி கன்னடர்களுடைய தாய்மண் பல மாநிலங்களிலே இருந்தது. அவற்றையெல்லாம் ஒன்றாக்கி சம்யுக்த கர்நாடகா அமைய வேண்டும் என்று தாசப்பா அவர்கள், முதல் காங்கிரஸ் தலைவர், கர்நாடக பிரதேச காங்கிரஸ் தலைவர் குரல் கொடுத்தார். அதை போலவே கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த நம்முடைய கேசவ மேனன் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய பல பகுதிகளை, அதாவது மதுரை மாவட்டம், இன்றைக்கு இருக்கிற திண்டுக்கல் மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், திருநெல்வேலி ஒன்றாக இருந்த திருநெல்வேலி மாவட்டம், இவற்றில் உள்ள பல பகுதிகளையும் சேர்த்துத்தான் ஐக்கிய கேரளா அமைய வேண்டும் என்று. ஐக்கிய கேரளாவில் நான் முன்னாலேயே சொன்னது மாதிரி இன்றைக்கு தனிநாடாக இருக்கிற மாலத்தீவையும் அடங்கிய ஐக்கிய கேரளா அமைய வேண்டும் என்று கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராகிய கேசவமேனன் குரல் கொடுத்தார். ஆனால் தமிழ்நாடு பிரதேச காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த பெரியார் ஈவேரா என்ன குரல் கொடுத்தார்? என்ன குரல் கொடுத்தார்? தமிழ் பகுதிகளெல்லாம் தமிழ்நாட்டோடு தாய் தமிழகத்தோடு சேர வேண்டும் என்று தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த பெரியார் குரல் கொடுத்தாரா? மாறாக தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்கும் உள்ள எல்லை பிரச்சனையை தீர்ப்பதற்காக பசல் அலி ஆணைக்குழு ஒன்றை மத்திய அரசாங்கம், நேருவினுடைய அரசாங்கம் நியமித்தது. அந்த பசல் அலி ஆணைக்குழுவில் பசல் அலி தலைவர், இன்னொருவர் குன்ஸ்ரு மராட்டியத்தைச் சேர்ந்த ஒருவர், இன்னொருவர் கே எம் பணிக்கர் என்ற ஒரு மலையாளி. அதாவது தமிழர்களுக்கும் மலையாளிகளுக்குமான எல்லையை முடிவு செய்வதற்காக அமைக்கப்பட்ட அந்த கமிஷனிலே தலைவர் பசலி வடநாட்டுக்காரர், குன்சுரு மராட்டியத்துக்காரர், அடுத்தபடியாக ஒரு மலையாளியை கே எம் பணிக்கர் என்ற ஒரு மலையாளியை நியமிக்கிறார். அப்படியானால் ஒரு தமிழரை நியமித்திருக்க வேண்டுமா இல்லையா? தமிழரை நியமிக்கவில்லை. அந்த பணிக்கர் என்ன சொன்னார் என்றால், அந்த பசல் அலி கமிஷன் இன்றைக்கு பல பகுதிகள் தமிழ்நாட்டில் சேர வேண்டிய பகுதிகள் இன்றைக்கு கேரளாவிலே இருக்கிறது என்றால் பசல் அலி கமிஷன் கொடுத்த சிபாரிசு தான். அதற்கு காரணம் என்னவென்றால், அந்த பசல் அலி கமிஷனில் பணிக்கர் உறுப்பினராக இருந்து அன்றைக்கு காங்கிரஸ் தலைவராக இருந்த நம்முடைய ஈவேரா அவர்களை திருச்சியிலே இருக்கிற அவருடைய மாளிகையிலே கே எம் பணிக்கர் சந்திக்கிறார். என்ன சந்திக்கிறார்? பெரியார் அவர்களே, நீங்கள் காங்கிரஸ் தலைவர், இந்த கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எல்லை பிரச்சனை இருக்கிறது, பாருங்கள், தேவிகுளம், பீர்மேடு, நெய்யாற்றின்கடை, நெடுமன்பாடு போன்ற பகுதிகளெல்லாம் தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று ma po c போன்றவர்கள் குரல் கொடுக்கிறார்கள். ஆனால் இந்த பகுதிகளிலெல்லாம் தோட்டக்காடுகள் இருக்கின்றன. அந்த தோட்டங்களில் எனக்கும் கூட பல ஏக்கர் சொந்த நிலம் இருக்கிறது.
அங்கே வேலை செய்கிறவர்கள் தான் தமிழர்கள். ஒரு வாரம் அந்த தோட்டங்களை மூடினால் எல்லா பேரும் தமிழ்நாட்டுக்கு ஓடி விடுவார்கள், அது மலையாள நிலம் என்று பெரியாரை சந்தித்து பணிக்கர் சொல்லுகிறார். இவர் தமிழ்நாட்டு தலைவர் என்ன செய்திருக்க வேண்டும்? மறுநாள் இவர் பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேசுகிறார். பணிக்கர் என்னை வந்து சந்தித்தார். அந்த நிலம் முழுவதும் மலையாளிகளுடையது. தமிழர்கள் அங்கு பெரும்பான்மையினராக வாழ்ந்தாலும் அவர்களெல்லாம் தொழிலாளர்கள், தேனி போன்ற இடங்களிலே இருந்து வந்தவர்கள். ஒரு வாரம் தோட்டங்களை மூடினால் அவர்கள் அவர்களுடைய ஊர்களுக்கு போய்விடுவார்கள் என்று சொன்னார். அதுதான் எனக்கு நியாயமாகவும் பட்டது, அதைத்தான் நானும் ஆதரிக்கிறேன். யார் சொல்றா?
periyar.
தமிழ்நாட்டு தலைவர் சொல்றாரு, periyar சொல்றாரு. இது எப்படி நியாயமாகும்? அதன் காரணமாகத்தான் எல்லைகள் பறிபோயின. அதே மாதிரி தான் சென்னை த பறிபோன போதும் அவர் அப்படித்தான் சொன்னார். சென்னை எங்கே இருந்தால் எனக்கு என்ன, சென்னையை காப்பாற்றுகிறது பாப்பானுடைய பொறுப்பு அப்படின்னா இவருக்கு என்ன பொறுப்பு? ஆக இப்படி பறிகொடுப்பதற்கு, தமிழ் நிலங்கள் பறிபோவதற்கு காரணமாக இருந்த ஒரு பெருந்தலைவர் தான் நம்முடைய பெரியார் ஈவேரா அவர்களாவார்கள். அவர்களை விமர்சிப்பது எப்படி குற்றமாகும்?
ஆனா அவரு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக தானே இருக்கிறார். அவர் எப்படி எல்லாத்துக்கும் பொறுப்பேற்றுக்க முடியும்?
எந்த பொறுப்பேற்க முடியும்னு
அவரால் தான் தமிழ்நாடு பல இடங்களை நம்ம இழந்தோம் அப்படின்னு சொல்றது.
இல்லை, அந்த இடங்களை தமிழ்நாட்டோடு சேர வேண்டும் என்று சொல்லியிருக்கணும் இல்லையா? நீங்கள் இழந்தோன்னு நீங்கள் கேட்குறீங்க. இதே கேள்வியை பட்டாபி சீதாராம் பொருட்படுத்தவில்லையே. அவர் தமிழ்நாட்டிலே இருக்கிற பாஞ்சாலங்குறிச்சி முதற்கொண்டு இன்றைக்கு வேலூர் இருக்கிறதே, அந்த வேலூர் முதற்கொண்டு விஷால ஆந்திராவிலே இருக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார். அவர் ஆந்திர மாநில காங்கிரசினுடைய தலைவர், விஷால ஆந்திராவிலே இருக்க வேண்டும் என்று குரல் கொடுத்தார். அதை போல கர்நாடக காங்கிரசினுடைய தலைவராகிய தாசப்பா இன்றைக்கு இருக்கிற அந்த வகையில் தான் இன்றைக்கும் கூட வாட்டாள் நாகராஜ் ஓசூர் எங்கள் ஊரில் சேரணுங்கிறான். கர்நாடகத்தில் ஓசூரை சேர்க்கணும்னு இன்றைக்கு தமிழ்நாட்டு எல்லை வரை வந்து வாட்டாள் நாகராஜ் கர்நாடக கடிகாவல்துறையினுடைய பாதுகாப்போடு வந்து கிளர்ச்சி செய்கிறார். ஆனால் அந்த அதற்கு காரணமாக இருந்தது அன்றைக்கே தாசப்பா இந்த பகுதிகளும் கர்நாடகத்தோடு சேர வேண்டும் என்று கோரிக்கை எழுப்பினார். அப்படி தமிழ்நாடு காங்கிரசுடைய தலைவராக இருந்த ஈவேரா அவர்கள் எந்த கோரிக்கை எழுப்பினார்? மபொசி போன்றவர்கள் அகில அகண்ட தமிழகம் அமைய வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை கேலி பேசினார். கேலி பேசினாரை தவிர அந்த கோரிக்கையை கூட ஆதரிக்கவில்லை. மபொசி போன்றவர்கள், நேசமணி போன்றவர்கள் போராடி காத்த அந்த தமிழகத்தில் தான் நீங்கள் திராவிடர் கழகத்தை வளர்த்தீங்க. அப்புறம் அதிலிருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்தது. இந்த வளர்ச்சியெல்லாம் மபொசி காத்து கொடுத்த தமிழ்நாட்டில்.
அதே மபொசி ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னும் திராவிடர் கழகத்தின் விமர்சனம் வைக்கிறாங்கல்ல.
அவர் எப்படி இந்துத்துவவாதியாக இருக்க முடியும்?
ராஜாஜியோட இணக்கமா இருந்தாரு.
ராஜாஜியோட இணக்கமாக இருந்ததற்கு காரணம், ராஜாஜி இல்லை என்றால் சென்னை காப்பாற்றப்பட்டிருக்காது. சென்னை ஆந்திராவினுடைய தலைநகராக மாறியிருக்கும். ராஜகோபாலாச்சாரியினால்தான் சென்னை இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய தலைநகராக இருக்கிறது. ஆகையினால ராஜகோபாலாச்சாரி அவர் அதற்கு ஆதரிக்க காரணமே சென்னையை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் சென்னை தமிழ்நாட்டின் தலைநகர் என்பதோடு மட்டுமல்ல, அவர் பிறந்த ஊர், மபொசி பிறந்த மயிலாப்பூர் சென்னையில் இருக்கிறது. ஆகவே சென்னையை தலையை கொடுத்தேனும் தலைநகரை காப்பேன் என்று சொன்னார் மபொசி. அதை காப்பாற்றினார். தலையை கொடுத்தேனோ தலைநகரை காப்பேன் என்று சபதம் ஏற்றார் மபொசி. அதை அவர் காப்பாற்றினார். ஆனால் நீங்கள் என்ன செய்தீர்கள்? நீங்க அதை பார்க்க வேண்டும், அதை பார்க்க வேண்டும் நீங்கள். மிக்க நன்றி.
நிச்சயம், நிச்சயம். நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
வணக்கம், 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 வணக்கம்.